தமிழர் நாம் கூடி சங்கம் ஒன்று அமைத்தோம். தமிழர் நாம் கூடி சங்கம் ஒன்று அமைத்தோம். அங்கத்தவர் எல்லோரும் பொங்கல் விழா கொண்டாடுகிறோம். அங்கத்தவர் எல்லோரும் பொங்கல் விழா கொண்டாடுகிறோம். விழா காண வந்த உங்களுக்கு எமது அன்பு வணக்கம். விழா காண வந்த உங்களுக்கு எமது அன்பு வணக்கம். தரணியை தழைக்கச் செய்யும் தைமகள் பிறப்பிற்கும் எருதின் உழைப்பிற்கும் நன்றி சொல்லும் நல்மனம் கொண்ட தமிழர்களின் வாழ்வில் நலம் பல திரளட்டும், நன்மைகளே விளையட்டும். புலம் பேர்ந்த தமிழருக்கும் புலம் பேரா தமிழருக்கும் பொங்கலோ பொங்கல். பொங்கட்டும் தமிழ் பொங்கல், பொங்குக மகிழ்ச்சி பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போது பொங்கல் பற்றி கவிதர எம் சகோதர சகோதரிகள் வந்துள்ளார்கள். அழகு தமிழில் தைப்பொங்கல் பற்றி கவி சொல்ல வந்துள்ளோம். இப்பொழுது 6ஆம் வகுப்பில் படிக்கும் கம்சிகா என்றும் நங்கை வருகிறார். வாருங்கள் கம்சிகா, வந்து கவி படிங்கள்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். அறுசுவை உணவு தரும் அறுவடை நாளன்று அமிழ்தான பொங்கலாம். உணவுப் பொருள் தேவையை உணர்ந்த உற்றதோர் பொங்கல் திருநாளாம். அறுவடை செய்து கொடுக்க அல்லும் பகலும் உழைப்பது உழவராம். உழவனின் மதிப்பை உலகிற்கு காட்ட உயரியதோர் உழவர் திருநாளாம். உழவருக்கு நண்பனாய் உழைத்து உறவுக்காரன் போல் இருப்பது மாடுகளாம். மாடுகளின் சேவையை மனிதனுக்கு சொல்ல மகிழ்வான பட்டி பொங்கலாம். வாழும் முறைதனை வகுத்து வான்புகழ் பெற்றது தமிழ் வள்ளுவமாம். வள்ளுவன் வாக்கில் வாழ்வதை உரைக்க வகுத்தது திருவள்ளுவர் தினமாம். உழவனை கொண்டாட பயிர்கள் வளர வேண்டும். பயிர்கள் வளர பகலவன் வர வேண்டும், ஒளி தர வேண்டும். ஒளியின்றி உயிர் வாழ முடியாது. இவ்வுலகில் ஒளி தந்த பகலவனுக்கு நன்றி கூறி பொங்கல் செய்து படைப்போம். எனது கவி கேட்ட உங்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
பொங்கல் பற்றியும் உழவர் பற்றியும் உதவி செய்யும் மாடுகள் பற்றியும் கவி தந்த கம்சிகாவுக்கு நன்றிகள். அடுத்து வருபவர் அக்ஷரா என்றும் தங்கை. அவள் 4ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமி. நல்லதொரு கவி பாட வாருங்கள் அக்ஷரா.
அனைவருக்கும் வணக்கம். பிறந்த தையில் அனைவரது வாழ்விலும் வழிகள் கடந்து நல் வழிகள் அமைந்து இல்ல உள்ளங்களில் மகிழ்ச்சி நிறைந்து நிலைத்திட அன்பான உறவுகளுக்கு என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வட்ட புது பானை வாயெல்லாம் பால் பொங்க பட்டு புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கல் இது. முற்றத்தில் அழகிய கோலம், தோரணங்கள், மாவிலைகள், பழங்கள், தாய் தந்தையோடு புது சட்டை போட்ட புத்திரர் புத்திரிகள் வெடி வெடிக்க பகலவன் மெல்ல எழுகின்றான். சர்க்கரை பொங்கலோடு முக்கனிகள் பகலவனுக்கு படைத்து பொங்கல் உண்டு பக்கத்து வீட்டிற்கும் கொடுத்து பண்பாடு பேணி வாழ்வோம். நன்றி.
தை பிறந்தால் வழி பிறக்கும், வழி போகும். மகிழ்ச்சி பொங்கும் பொங்கல் பற்றி கவி தந்த அக்ஷராவுக்கு பாராட்டுக்கள். பெண்கள் மட்டும் கவிஞரா? நானும் கவி படிப்பேன் என்று வருகிறார் வினுஷன் என்று 6ஆம் வகுப்பு மாணவன். வாருங்கள் வினுஷன், வந்து கவி தாருங்கள்.
எனது பெயர் வினுஷன். பொங்கல் அல்லல் என்றால் அதன் பொருள் இரவாகும். பகலவன்தான் பொங்கலுக்கு உறவாகும். பொங்கல் என்றால் அது ஒரு தொழிலாகும். திங்களது மாதமென்றால் தையாகும். பொங்கலோ பொங்கல் என்றால் பெரும் பொங்கல். பொங்கலே தோன்றுவது புகையாகும். போகி என்றால் அதன் பொருள் தீயாகும். புகையிலே மாய்வதுவும் தீமையாகும். திங்களைத்தான் பலிக்கின்ற இரவுண்டோ? பொங்கலன்றி தமிழுக்கு வாழ்வுண்டோ? திங்களது உற்றவரை இரவிருக்கும். பொங்கலோடு தமிழென்ற உறவிருக்கும். கனவுகளும் நமக்காக விழித்திருக்கும். கடைசி வரை தமிழ் மொழி செழித்திருக்கும். இதுவே என் எதிர்கால கனவாகும். நன்றி, வணக்கம்.
சூரியனுக்கு உண்டு பல பேரென்றும் பொங்கலோடு தமிழர் என்ற உறவிற்கும் என்றும் சிறப்பாக கூறினார் வினுஷன். இப்போது வருபவர் பேர் தனுஷாந்த். இவர் தமிழ் ஆர்வம் கொண்ட 4ஆம் வகுப்பு மாணவன். வாருங்கள் தனுஷாந்த்.
வணக்கம். புதுமை பொங்கல். தை நாளில் வடக்கு திரும்பும் தினகரா, விதைத்த நெல்லை வளர்த்து தந்த பகலவா, அறுத்த நெல்லில் பொங்கல் வைத்த மாதவா. தை நாளில் வடக்கு திரும்பும் தினகரா, விதைத்த நெல்லை வளர்த்து தந்த பகலவா, அறுத்த நெல்லில் பொங்கல் வைத்த மாதவா. தைப்பொங்கல் ருசிக்க கொஞ்சம் இறங்கி வா, ஆசி தந்து அருள வேணும் மித்திரா. தைப்பொங்கல் ருசிக்க கொஞ்சம் இறங்கி வா, ஆசி தந்து அருள வேணும் மித்திரா. விவசாய நெல்லு பொங்கல் காண்டவா, தொழிலாளி புதுமை பொங்கல் காணவா. விவசாய நெல்லு பொங்கல் கண்டவா, தொழிலாளி புதுமை பொங்கல் காணவா. கதிராலை அறிவு தோன்றும் கதிரவா, நல்லெண்ணம் பொங்குதபார் உண்ணவா. நல்ல காலம் பெருக்க அருள் செய்யவா. கதிரால அறிவு தோன்றும் கதிரவா, நல்லெண்ணம் பொங்குதபார் உண்ணவா. நல்ல காலம் பெருக்க அருள் செய்யவா. விவசாய நெல்லு பொங்கல் கண்டவா, தொழிலாளி புதுமை பொங்கல் காணவா. விவசாயி நெல்லு பொங்கல் கண்டவா, தொழிலாளி புதுமை பொங்கல் காணவா. நன்றி.
நெல்லறுத்து பொங்கல் வைத்து கதிரவனின் ஆசி கேட்டு நிற்கின்றார் தம்பி தனுஷாந்த். பாராட்டுவோம் அவரை. கடைசியாக வரும் தங்கை சஞ்சனா 6ஆம் வகுப்பு மாணவி, தமிழில் கவி படிக்க வந்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும், தரணியெங்கும் நெல் பெருக்கும். தைப்பொங்கல் என்றாலே தமிழருக்கு திருநாளே. பாடுபட்டு சேர்த்து வைத்த பண்பாடு புகழனைத்தும் நீடு பல ஆண்டு காலம் நிலைத்திருக்கச் செய்திடுவோம். புத்தரிசி புதுப்பானை புது வெல்லம் பொங்கலினை புத்தமுதாய் உண்டிடுவோம், புத்துணர்வு கண்டிடுவோம். பாடுபடும் பாட்டாளி பல நலனும் பெற்றிடவே தேடி வரும் பொங்கலினை தித்திப்பாய் வரவேற்போம். தாய்மகளை வரவேற்போம், கவின் கலைகள் போற்றிடுவோம், கன்னித்தமிழ் காட்டிடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சஞ்சனா. தமிழர் திருநாளில் புத்தரிசி புதுப்பானை பொங்கல் வைத்து கதிரவனுக்கு படைத்திட்டு தைமகளை வரவேற்றார் தங்கை சஞ்சனா. நன்றி பல உங்களுக்கு. இதை பயிற்றுவித்த எமது ஆசிரியர் திருமதி சிவகுமாரி சத்யவானுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு, சூரியனுக்கு நன்றி சொன்னோம், கவி படித்த இளையோருக்கு நன்றி சொன்னோம். இப்போது என் கடமை கவி கேட்ட உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.